சத்குரு வீட்டில் ஒரு சின்ன வயசில் வந்து ஒரு நாகப்பாம்பை பிடிச்சி வீட்டில் வளர்க்குறாரு. யாருக்கும் தெரியாது அப்பா அம்மாவுக்கு. இந்த பாம்பு இவர் வீட்டில் இல்லாத ஒரு நாள் புசு புசுங்குது. அம்மா அப்பா போய் பார்த்து தெரிச்சிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் விடணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ஸ்கூலு விடுற நேரம் ரசாபாசமாக இருக்குது ரோட்டில். ஏன்னா வீட்டில் நாகப்பாம்புன்னா அது எப்பேற்பட்ட பிரச்சனை. இப்போ சத்குரு வந்து சைக்கிளில் வந்து என்ன பண்ணுறாரு, டக்குன்னு அந்த நாகப்பாம்பை பிடிச்சி இப்படி எடுத்துடுறாரு. இது வரைக்கும் இது கதை. இதுக்கப்புறம் அவர் சொல்கிறது தான் விஷயம். அவர் சொல்கிறது என்ன தெரியுங்களா? பாம்பு ஒன்றே தான். அம்மா பயப்படுறாங்க, அப்பா பயப்படுறாங்க, சுற்றி இருக்கிற ஊர் பயப்படுது. ஆனால் நான் பயப்படல. ஏன்னா அவர்கள் பாம்பை என்னவாக பார்க்கிறார்கள், நான் பாம்பை என்னவாக பார்க்கிறேன் என்பதுதான் பாம்புக்கும் எனக்கும் இடையிலான ஸ்டோரி. இப்போ இதை நீங்க பாம்புன்னு எடுத்துக்க கூடாது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அது நமக்கு இன்பத்தை அளிக்குமா துன்பத்தை அளிக்குமா என்றால் அந்த விஷயத்தை நாம் என்னவாக பார்க்கிறோம் என்பதை பொறுத்து தான் அதோட முடிவு நமக்கு வருமே தவிர அந்த விஷயம் என்னைக்கு ஒண்ணுமே இல்லை. அது விஷயம் ஒரு மே அது பிரச்சனையே கிடையாது. நீங்க அந்த பிரச்சனையை எப்படி அணுகுகிறீர்கள் என்பதுதான் உங்களோட கர்மா வந்து இறக்கி வைக்கிறீங்களா இல்லையா.